ஒரு பிரேக் அவுட்காக வெயிட் பண்ணுகிறேன் நான். ஒரு புட் சைடு ஒரு பிரேக் அவுட் கிடைக்க வாய்ப்பு இருந்துச்சு, அதுவும் போயிடுச்சு இப்போ. ஏன்னா இப்போ சப்போர்ட் எடுத்துச்சு இது கால் சைடு பியூட்டிஃபுல்லாக சப்போர்ட் எடுத்துருக்கு. எஸ், கால் சைடு ஒரு என்ட்ரி லாட் குறைச்சிக்கோங்க, ஸ்லோவாக தான் போகும். இந்த கேண்டில் பாட்டம் ஸ்டாப் லாஸ் அப்படியே ஸ்லோவாக மூவ் பண்ணிக்கோங்க மேலே போனோன்னு. 290யில் போய் டிசைட் பண்ணலாம். 290 தொட்டுரும். ஸ்பாட்டில் பறக்குது, ப்ரீமியம் வேலை காட்டுது. 290 ஒரு வாட்டி தொடும், அதை மீறி போய் தொடணும்ல, அதுதான் பிரச்சனை. 290 அங்கே டிசைட் பண்ணலாம், ட்ரையல் பண்ணுங்க.
மேஜ் கால் சைடு போக போகுது, பட் ரிட்ரேஸ்மெண்ட் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கீழே வரும் கால் சைடு, இன்னும் கொஞ்சம் அது 50% கீழே வரும். அதில் இந்த பெரிய கேண்டில் பாதி வரைக்கும் வரும். பிளான் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சைடு வைஸ் இருக்குது. ஒரு 1-2 நிமிஷம் அங்கேயே தங்குச்சுன்னா பறந்துடும். சரி, இன்னும் அக்ரஷனாக வரல கால் சைடு. அது 290க்கு மேலே போன பிறகு தான் டிசைட் ஆகும். ப்ரீமியம் வேறு லெவலில் மூவ் ஆகுது, கேவலமாக இருக்குது. ஸ்பாட் பாருங்கள், அப்படியே பேசுது. ப்ரீமியம் நம்மளுக்கு இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு நினைக்கல. பட் ட்ரை பண்ணலாம். 290 ஒரு வாட்டி தொடட்டும். ரொம்ப நேரம்லாம் உங்களால் நடிக்க முடியாது, விட்டுருவாங்க ஒரு இடத்துல. At one stage break out ஆகிடும். இன்னொரு 1-2 மினிட்ஸ் அங்கேயே நிற்கட்டும். சரி, இது மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்கன்னா ஆப்ஷன் செல்லர்ஸு அந்த பிளாஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பட் அது சஸ்டெயின் ஆகணும். இன்னொரு 2-3 மினிட்ஸ் அங்கேயே சஸ்டெயின் ஆச்சுன்னா அந்த 290க்கு கீழவே இன்றைக்கி டார்கெட் அது எங்கேயோ போயிடும். ஸோ வெயிட் பண்ணலாம். 340 வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். இது பிரேக் ஆயிடுச்சுன்னா பெரிய டார்கெட் இருக்குது, 330 வரைக்கும் போகும். ஸோ அது லாஸ்ட் ஸ்டேஜ், அது அங்கே தான் தொல்லை கொடுத்துனுக்குது. இந்த 290க்கு மேலே போயிடுச்சுன்னா புட் சைடு க்ரீன் ஆகுது. பட் போவோம், கால் சைடு இருக்குது, புட் சைடு ஃபெயிலியர் ஆகிடும். கால் சைடு மேலே போயிடும் திருப்பியும். ஒரு 1-2 நிமிஷம் அங்கேயே சஸ்டெயின் ஆகணும். இந்த வாட்ச் பண்ணுங்க, இந்த ஜோன்லேயே நிற்கணும். அது இன்னொரு 1-2 மினிட்ஸ் அது நிற்க வச்சுட்டு போச்சுன்னா அது மூமெண்ட் நல்லாயிருக்கும்.
கால் சைடு சூப்பராக தான் இருக்குது. பட் இன்னும் ஒரு 1 மினிட் 2 மினிட் அங்கேயே நிற்கணும். அது சஸ்டெயின் ஆகிறதுல தான் அது டேலண்ட் இருக்குது. அங்கே சஸ்டெயின் ஆச்சுன்னா டார்கெட் பெருசாக இருக்குது மேலே. இது செட் ஆகலாம் நான் சொல்லிடுறேன், எக்ஸிட் ஆகிடலாம். ரெடியாக இருங்க அதுக்கும். பட் ரெடி ஆகிற மாதிரி தான் இருக்குது. கால் சைடு போகிறதுக்கு வாய்ப்பு 70% இருக்குது. 30% மட்டும் அந்த இடத்துல கொஞ்சம் சப்போர்ட் உடையுது. இன்னும் 1-2 நிமிஷம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிச்சுன்னா அது பறந்துடும் மேலே. சரி, ஸ்பாட்டுக்கும் இதுக்கும் எதுனா சம்மந்தம் இருக்கா பாருங்க. ஸ்பாட்டு அழகாக போகுது. கொஞ்ச நேரம் எப்படியா இருந்தாலும் விட்டு கொடுத்துருவாங்க கால் சைடு. ப்ரீமியத்தில் தான் பிரச்சனை இருக்குது இப்போது. அது பிரேக் ஆயிடுச்சுன்னா 100 பாயிண்ட் இருக்கு மேலே மிஸ் பண்ணுற போகிறீங்க. ஒரு 340 வரைக்கும் டார்கெட் இருக்குது. அது உடச்சிச்சுன்னா இங்கே மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட 290ல் என்ட்ரு ஆகிறவங்க ரன் ஆகும்போது என்ட்ரு ஆகிக்குங்க, தப்பு இல்லை. 290ல் ரன்னிங் கேண்டல் பிடிச்சிங்கன்னா கூட 340ல் எக்ஸிட் பண்ணிக்கலாம். பட் இன்னும் வரல, செட்டப் ரெடி ஆகல. அந்த லாஸ்ட் ஸ்டேஜ் டிஸ்டர்ப் ஆகினுக்குது. எஸ் போயிடும். இப்போ ஓகே ஆகிடும், போயிடும். க்ரீன் ஆகி மேலே போயிடும் கால் சைடு. இப்போ இன்னும் தொல்லை கொடுத்துனே இருக்கு. சரி, இந்த 290ல் ரன்னிங் ட்ரெயினை பிடிக்க முடியுமான்னு பாருங்க. 290 உடச்சுன்னு போகும்போது 340 இறக்கணும். 50. இப்போதைக்கு புட் சைடு போக வேணாம், அது ரெட் ஆகிடும். புட் சைடில் ஒரு ரெட் வரும், பெருசாகவே வரும். இது மைண்ட் கேம் எப்படி இருக்கு பாருங்க, செஸ் ஆடுற மாதிரி இருக்குது. Purely mind game. இது பிரேக் ஆயிடுச்சுன்னா பெரிய மூவ்மெண்ட் இருக்கு. அந்த 50 பாயிண்ட் கொடுக்கறதுக்கு எவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணுறாங்க பாருங்க. இந்த 290 பிரேக் ஆயிடுச்சுன்னா like it's a blasting candle, வேற லெவலில் பிளாஸ்ட் ஆகும்.
340 டார்கெட் விட்டுற போகிறீங்க. 290 பிரேக் ஆகும்போது 340 டார்கெட். சூப்பர், எவ்வளோ தொல்லை கொடுத்துச்சு பாருங்க. அது 340 வரைக்கும் இருக்குது டார்கெட். ஸோ இந்த 62 பாயிண்ட்டுக்கான டார்கெட் இருக்குது. எவ்வளோ தொல்லை கொடுத்துச்சு பார்த்தீங்களா? இதில் நீங்கள் எவ்வளோ எடுக்கணுமோ அந்த பாயிண்ட்டை பிளான் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா ப்ரீமியம் டிகே இன்றைக்கி ரெகுலர் மாதிரி இல்லை. இது 63 பாயிண்ட்டுக்கான ட்ரேட். போயிடும் அது. இந்த 63 பாயிண்ட் கொடுத்துரும். அதில் ஃபுல்லாக எடுக்கணுமா 63ல் நீங்கள் ஒரு 15-20 பாயிண்ட் எடுத்தால் கூட போதும். பட் இன்னும் இன்னொரு வாட்டி மேலே போகுது அது. சரி, அதெல்லாம் இன்னும் ஜாஸ்தியாகவே போகுது. க்ரீன் ஆகிடும், விடாதீங்க. இன்றைக்கி ஒரு 100 பாயிண்ட்ஸ்னால் எடுங்க, அதையும் உடைக்கும். சரி, ரிட்டர்ன் வரும்போது 339ல் இறங்கிக்கலாம். 63 பாயிண்ட்ஸ்க்கான டார்கெட் அது. ரிட்டர்ன் வரும்போது இறங்கிக்கோங்க. இன்னும் ஒரு மூமெண்ட் இருக்குது, பெருசாக போகும். இன்னும் ஒரு க்ரீன் கேண்டில் பெண்டிங் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அதுவும் போயிடும், மேலே போயிடும். நம்ம ஸ்பாட்டில் டார்கெட் கொடுத்துருச்சு. பட் ஸ்டில் இன்னும் ஒரு வாட்டி, இன்னும் ஒரு மூவ் இருக்குது. சி கால் சைடு இன்னும் ஒரு மூமெண்ட் பெண்டிங் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது இறங்கிக்கோங்க 339ல். Okay, so how was this trade? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சிச்சு இந்த trade? How was the trade? Session எப்படி இருந்துச்சு இன்னைக்கு? ஸோ ஒரு வெயிட் பண்ணி எடுக்கிறதுல எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு பாருங்க. ஸோ மார்க்கெட் நம்மளை ப்ரெஷரைஸ் பண்ணுதுன்னா அது ஏதோ பெருசாக பண்ண போகிறாங்கன்னு அர்த்தத்துக்கு இன்றைக்கி ஒரு நல்ல எக்ஸாம்பிள் ஆச்சு. ஸோ ஒரு 63 பாயிண்ட்டுக்கான டார்கெட்டு எவ்வளோ பாயிண்ட்ஸ் கேப்சர் பண்ணாங்க. It was a wonderful trade. So இது மாதிரி ஒரு ட்ரேட் எடுத்தால் கூட நம்ம more than enough for the day. அந்த பாயிண்ட்டையும் முடிச்சிச்சு பாருங்க, பெண்டிங்.